இப்போ சீனா வாங்க மாட்டேன்ட்டான். இப்போ சொல்லிட்டு தெரியுறாங்களே டீலு எண்பத்தேழு மில்லியன் வாங்குறோம் அப்படின்னு சீனா தரப்பில் சொல்லிட்டாங்க. அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படின்னு. இப்போது சீனாவுக்கு வந்து இது ஒரு என்ன சொல்றது குரூஷியல் இஷ்யூன்னு சொல்லுவேன். அவங்க வந்து மற்ற நாடுகள் கிட்டேருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்காவை நிறுத்திட்டு. இப்போ இவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு ரைட்டு நான் அமெரிக்கா கிட்ட வாங்குறேன் அப்படின்னா அப்போ மற்ற நாடுகள் கிட்டேருந்து வாங்குறத நிறுத்தணும். அப்போ அந்த சின்ன நாடுகள்லாம் இவங்களை நம்புவாங்களா? ஏய் என்னடா நாளைக்கு வந்து ட்ரம்ப் வந்து சொன்னோடனே நீ பாட்டுக்கு வந்து எங்களை கை கழுவிட்டு போயிடுவா, ஒன்றை நம்பிக்கின்னு நாங்கள் அமெரிக்காவை மறைச்சிக்க முடியுமா அப்படின்னு அத்தனை பேரும் நேராக அமெரிக்கா பின்னாடி டேடி டேடின்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இது சீனாவுக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் சல்லி சல்லியா நொறுக்கிடுவாங்க சீனாவை. ஜப்பானை இப்படி தான் நாசம் பண்ணாங்க அமெரிக்கா. அவங்க என்னோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிச்சு கட்டினாங்க. இன்னைக்கு ஜப்பான் வந்து கண்ணா அப்படின்னா கடன் வாங்கின்னு இருக்குது. அடுத்தது இப்போ ரஷ்யா கிட்டேருந்து பத்து பர்சன்ட் அவங்களுடைய எல்என்ஜி வந்து அந்த சக்காலின் டூ அதுலேருந்து தான் வந்துட்டு இருக்கு. வாங்கக்கூடாது அப்படின்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க சொல்லுவாங்க என்னங்க வாங்கக்கூடாதுன்னு, அப்புறம் நாங்கள் என்னதாங்க பண்றது, எங்ககிட்ட வாங்கிக்கோ, எவ்வளோ காசு கொடுத்து, இப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு அவர்.